இந்த மீன் வாங்கிட்டு வர வேணான்னு என் பையனுக்கு படித்து படித்து சொன்னேன். திருப்பவும் அதே தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். மீன் குழம்பு சாப்பிட்ற ஆசையே விட்டு போச்சு இன்னைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, மணி வந்து எட்டே முக்கால். இப்போ காலையில் எழுந்திரிச்சி வீடு கிடெல்லாம் பெருக்கி தொடச்சி இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பாத்திரம் கழுவி காஃபி குடிச்சாச்சு. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாவு இருக்குது, இட்லி மாவு. நேற்று தண்ணி ஊற்றி வச்சு சாதம், பழைய சாதம் இருக்குது, சட்னி இருக்குது. வாங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். வெயில் பார்த்தீங்கன்னா காலையிலே தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. வேறே முடிச்சாதான் தண்ணி தனியாக ஒழுகுது, ஒன்றும் முடியலை. இது வந்து சுகர் ஃப்ரீ நான் சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி. இது வந்து சுகர் இருக்கவங்க சாப்பிட்றது தான். இதை வந்து இந்த பாட்டிலில் கொட்டிக்கலாம். ஏன்னா ஏன் இதில் கொட்டலாம் பார்த்தீங்களா, அது உள்ளே இருந்து எடுக்க கஷ்டமாகுது. அதுக்காக நான் வேறு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறேன். இதுனா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இந்த ஒரு ஸ்பூன் போடணும். உளுந்து இருக்கு பார்த்தீங்களா, நான் கொட்டி காட்டுறேன் பாருங்க. இங்கே இதுதான் இதுதான் ஒரு கப் காஃபிக்கோ டீக்கோ. இது ஒன்றும் இது அளவுக்கு நல்லது இல்லை நல்லது இல்லை அப்படின்னு எதுவுமே ப்ரூவ் ஆகலை. நல்லது உடம்புக்கு, உடம்புக்கு கெடுதி அப்படின்னு எதுவுமே சொல்லலை. பல வருஷமாக இதை நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதனால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. சுகர் இருக்கிறவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் எப்பயாவது வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சுகர் ஃப்ரீ கோல்டு பவுடர் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவு ஸ்பூனில் போட்டாலே உங்களுக்கு போதும். இன்னும் பாதி கூட நீங்கள் போட்டுக்கலாம் வேணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரேட்டு வந்து அதிகம்தான். அதாவது நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு இந்த சின்ன பாட்டில். முதல்ல நூறுரூபா இருந்தது, அப்புறம் நூற்றி பத்து, நூற்றி இருபது, முப்பதாயி இப்போ நூற்றி நாற்பது வரைக்கும் வந்துருச்சு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலேயே வரும் உங்களுக்கு. இதை வந்து கேசரி எடுத்து மூணு நாளாக ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு இப்போ மார்னிங் எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணுறேன். ரைஸ் குக்கர் ரைஸ் குக்கரில் வச்சு. ஏன்னா அப்படி சூடு பண்ணிட்டோம்னா சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு நான் இப்போ சூடு பண்ணிட்டு எண்ணெயோடு அதை காலி பண்ணி ஆகணும். அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணிட்டு ஆஃப் பண்ணி தண்ணி கொதிக்க வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இட்லி அரிசி ஒரு அஞ்சு அழாக்கு போட்டிருக்கேன், சாரி நாலு அழாக்கு போட்டிருக்கேன். ஒரு அழாக்கை வந்து ரேஷன் பச்சரிசி போட்டேன். மொத்தமாக அஞ்சு போட்டிருக்கேன்னா ஒரு கிலோ, ஏன்னா பத்தலை. அதுக்காக வந்து இட்லி அரிசி ஒரு நாலும் ஒரு ஆழாக்கு ஒரு ஒரு டம்ளர், அதாவது அது வந்து ரேஷன் பச்சரிசி தான் போட்டிருக்கேன். ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து அஞ்சுக்கு ஒன்றே கால் போடணும் இல்லைங்களா, ஒன்று போட்டாச்சு. இன்னொரு கால் அழாக்கு போட்டு கால் அழாக்கும் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். நான் எப்போயுமே கொஞ்சம் கூட தான் போடுவேன். ஏன்னா சப்போஸ் பத்தாம் போனால் என்ன ஆகுது, ஏன்னா உளுந்து ஒரு ஒன்று ஒரு ஒரு இடத்துல வாங்குறோம், சில சமயம் உளுந்து காணாத சமயம் காணாது. அதனால கொஞ்சம் ஒரு பிடி எக்ஸ்ட்ராவே போட்டேன். வெந்தயம் வந்து ஒரு பிடி, கையை மூடினா ஒரு பிடி இருக்க அளவு போட்டுக்கலாம். இது எவ்வளோ இருக்கும்னா ஒரு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், அவ்வளோதான். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் அதை. அது அரிசியும் வாஷ் பண்ணிவிட்டு காட்டு. இங்கே வந்து அஞ்சரை பாக்ஸில் காலியாக இருக்குது. வெந்தயத்தை வைக்கிறதுல வெந்தயத்தை குத்திடுவோம். வெந்தயம் கம்மியாக யூஸ் பண்ணதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். இங்கே கடுகு தீர்ந்து போச்சு. இதை வந்து கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு தான் நிறைய செலவு. இது என்னமோ பெருசு பெருசாக இருக்குது கடுகு. எனக்கு என்னமோ பெரிய கடுகு மாதிரி இருக்குது, பார்க்கலாம். கடுகு வந்து பெரிய கடுகு எப்போ வாங்கியிருந்து, இப்போ நான் சின்ன கடுகை கொட்டிடுறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. என்ன விற்கிறாங்க கடையிலனே புரிய மாட்டேங்குது பாருங்கள். சில சமயம் பொடிசாக இருக்குது, சில சமயம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது. இது பரவாயில்ல கொஞ்சம், ஏன்னா பெரிய கடுகு வந்து அவ்வளோ ஒன்றும் பார்க்க நல்லா இருக்காது. அடுத்து இங்கே கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா கொட்டுறதை விட கொஞ்சம் கொட்டி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ரெண்டு ஒன்றரை மாதம் வரைக்கும் வரும். அடுத்து வந்து வடகம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது, இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ இதில் வந்து சின்னதில் தான் நான் எடுத்து வச்சுக்குவேன். அதனால் வந்து ஒரு ரெண்டு உருண்டை கைப்படாமல் ரெண்டுலேருந்து ஒரு மூணு கூட வச்சிடலாம். ஏன்னா அப்பப்போ திறக்க வேண்டாம், இது போதும். அடுத்து வந்து கொஞ்சம் பொடி ஒன்று பண்ண போகிறேன். அதனால் வந்து மிளகு எவ்வளோ எடுத்துக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி, இன்னும் ஒரு அரை கரண்டி போட்டுக்கலாம், போதும். அதுக்கப்புறம் சீரகம் அதே மாதிரி ஒரு கரண்டி, இன்னும் ஒரு அரை கரண்டி. சின்னதில் தான் எடுத்துருக்கேன், கப்பு சின்னது காட்ட முடியாதுன்னு அப்படி காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது கிராமுக்கு விட குறைவாக தான் இருக்கும். அப்புறம் வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம். ஆமாம், கடுகு வந்து அதுவுமே ஒரு ஒரே ஒரு ஸ்பூனு. தனியா வந்து அதே கரண்டியில் ஒரு கரண்டி. மிளகு மிளகும் சீரகம் தான் சேமாக எடுத்துருக்கோம், மீதியெல்லாம் வேறு வேறு அளவு. அப்புறம் வந்து துவரம் பருப்பு ஒரு கரண்டி, ஒன்றுலேருந்து ஒன்றரை. மிளகா வந்து நல்லா காம்பு எடுத்து வச்சுருக்கேன், நல்லா கையில் பிடிச்சா ஒரு பிடி வர அளவுக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து இதுதான் தேவையான அளவு. நம்ம என்ன செய்கிறோம் பார்த்தீங்கன்னா ரசம் பொடி வறுத்து ரசம் பொடி பண்ணுறோம். ஏற்கனவே ஒரு ஆல்ரெடி ஒரு பச்சையாக போடுற ரசம் பொடி போட்டிருப்பேன். இப்போ வந்து இந்த கரண்டியில் ஒரு ஒன்றரை கரண்டி மிளகு, அதாவது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு ஐம்பது சீரகம், ஐம்பது துவரம் பருப்பு, ஐம்பது தனியா, ஒரு கைப்பிடி அளவு மூடுனா மிளகா, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். நல்லா ஒரு பிடி மூடின அளவுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி ஒரு நாலு கொத்தி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்துட்டு ஆல்ரெடி நான் ரசம் பொடி பண்ணுறதெல்லாம் காமிச்சிருப்பேன் நிறையவே. ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு அளவுகளில் நான் பண்ணுறேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா மிளகா, தனியா, இது மாத்திரம் கடுகு எல்லாத்தையும் போட்டுட்டேன். இது மாத்திரம் பருப்பு மட்டும் கொஞ்சம் தனியாக நல்லா வறுக்கணும், அதனால் அது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். இதை கொஞ்சம் மீடியம் தீயில வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், ரொம்ப வறுக்க வேண்டாம். நல்லா கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியமில் ஃப்ளேம் வச்சுடுங்க. வச்சுட்டு மெதுவாக நிதானமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இது ரசம் பொடிக்கு தான், ஒரே சீராக வறுபடணும் ஒன்றும் இல்லை. அது மிளகு சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் வறுந்தா போதும். மிளகா லேசாக வறுபட்டாலும் போதும், தனியாக இல்லாமல். ஏன்னா பச்சையாக இருந்தால் கூட ஒன்றும் பண்ணாது. நம்ம பச்சையாக கூட ரசம் வைக்கிறோம் இல்லைங்களா? ஏற்கனவே வந்து ஒரு பச்சை அப்படி ரசம் பொடி அப்பப்போ இடித்து வைப்போம்ல அம்மியில், அது கஷ்டப்பட்டுக்கிட்டே செய்ய முடியாதுன்னு நான் வந்து மிக்சியில் அதே மாதிரி பொடி பண்ணி வச்சு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன். இப்போ கொஞ்சம் வறுத்து சாப்பிட்லாம் ஒரு ஆசை. அதுவும் இல்லாமல் ரசம் செலவாகிறதில்லை எங்கள் வீட்டில் அதிகமாக. அதனால் இப்போ இதுவே அதிகம் தான். நான் வேறு காட்டுறதுக்கு அளவு வேணுமே நான் போட்டுட்டேன். ஒரு நாள் ரசம் வச்சா மூணு நாளைக்கு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. லேசாக வறுத்த ஒன்று எடுத்துக்கலாம், போதும், எடுத்துடலாம். படப்பட வெடிக்க ஆரம்பிக்குது. நான் ஸ்டவ்வையை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொட்டிடலாம் ஒரு பிளேட்டில். ரொம்பவும் வறுத்துட்டா கூட எல்லாம் கருகிடும். அப்படியே நல்லா ஆறட்டும் கொஞ்சம். அடுத்து இங்கே அதே கடாயை வச்சுட்டேன். அதில் வந்து இந்த பருப்பை போட்டுடலாம். பருப்பு நீங்கள் இன்னும் கூட சேர்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். இப்போ பருப்பும் ஓரளவு பருப்பட்டுடுச்சு, ரொம்ப தீய வேண்டாம். நீங்கள் வந்து பருப்பு வந்து ரெண்டு மடங்கு கூட போட்டுக்கலாம். ஒரு கப்பு மிளகு ஒரு கப்பு சீரகம் போடுறேன்னு வைங்க ஒரு கணக்குக்கு. ரெண்டு கப்பு பருப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சேமா சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். இப்போ அதிலே இந்த கருவேப்பிலை இப்போ தான் அலசினேன் நான், ஈரமாக இருக்குது. அதனால் அது கொஞ்சம் நல்லா முருகலாக அந்த ஈர பசை எடுக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஏன்னா பொடி பண்ணும்போது ஈரம் இருந்தோம்னா கெட்டு போயிடும் பொடி. அது முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க பிகினர்ஸு, ஈரம் பசை இருக்கக்கூடாது. முடிஞ்சால் நீங்கள் மேலே உணத்தலாக உணர்த்தி கூட எடுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் எனக்கு அவசரத்துக்கு போட்டுட்டேன். பட் நல்லா அதை பொரிச்ச மாதிரி ஈரம் இல்லாமல் எடுத்துட்டா சரியாக போயிடும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து தண்ணி வத்திடுச்சு. இந்த ஹீட்லேயே கடாயில் அப்படியே விட்டுடுங்க. அப்படி ஈரமாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி விட்டுட்டிங்கன்னா சூட்டில் அழகாக எல்லா தண்ணியும் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, வறுத்து ஆற வச்சுருக்கேன். பருப்பு மட்டும் கொஞ்சம் தனியாக போட்டிருக்கேன். அப்புறமா இல்லை சில சமயத்து மசியாமல் போயிடும். அதுக்கு தான் கடையில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்லாம். இப்போ உளுந்து நல்லா நாலஞ்சு முறை கழுவி எடுத்துட்டேன். அதில் வந்து இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி நான் நிறைய தான் ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம மாவு அரைக்க போகிறோம் இட்லிக்கு. அதனால் நல்ல தண்ணியை ஊற்றிட்டு வச்சிட்டோம்னா இது கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறி சில்லுன்னு இருக்கும், அரைக்கும் போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி அரிசி அரைச்சாலும் உளுந்து அரைச்சா இந்த தண்ணியை ஊற்றி அரைக்கும். பத்தெல்லாம் மட்டும் இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே வந்து அரிசியும் கழுவிட்டேன், நார்மல் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அப்புறமா நம்ம அரைக்கும் போது கழுவிட்டு நம்ம வேறு எடுத்துக்கலாம், தண்ணி எடுத்துடலாம். அப்படியே மூடி இதை வெளியவே வச்சிடலாம். சில பேர் டவுட் வர, உளுந்து ஊற வைக்காம ஃப்ரிட்ஜில் வச்சா எப்படி கரைப்படுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அது ஃப்ரிட்ஜில் வச்சாலே நல்லா ஊறிக்கும். நம்ம அரைக்கும் போது இன்னும் நாலு மணி நேரம் ஆகும். நாலு மணிக்கு தான் அரைப்பேன் நான். இப்போ மணி வந்து பத்து, அதனால நாலு மணி அரைக்கும் போது சரியாக போயிடும். இப்போ வந்து பருப்பு போட்டுடலாம். மிக்சியில் நல்லா காஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது வந்து நல்லா காஞ்சிருக்கும் இருக்கணும். ஐயோ கடாயில் சுட்டுக்கிட்டேன். எல்லாத்தையுமே போட்டுடலாம் ஒன்றாவே. இந்த கருவேப்பிலையும் நல்லா பாருங்கள், மறு மறு நான் பார்த்தா தெரியுதா? பாருங்க, அதான் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போட்டுடுவோம். அது மாதிரி நீங்கள் நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு போட்டு எல்லாமே அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் இந்த சூட்லேயே.
பெருங்காயம் வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம், பவுடர் தான் போட்டால் ஒட்டிக்கும். கொஞ்சம் சின்ன டிப். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பார்த்தீங்களா நல்லா பவுடராக இருக்குது, தெரியுதா? ரொம்பவும் பவுடர் ஆகக்கூடாது, கடையில் வைக்கிற மாதிரி நல்லா இருக்காது அது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக ஆக வச்சா கூட ஒரு டேஸ்ட் ஒரு மாதிரி கீழே வந்து குழம்பு சேறு மாதிரி ஆகிடும் ரசம். இப்போ வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூனு, இன்னும் கூட கொஞ்சம் போடலாம், ஏன்னா பவுடர் தானே இது. ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்சியில் போட்டால் கூட பண்ணலாம், அவங்கள மிக்ஸ் ஆக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூடுக்கு அது என்ன ஆகும், ஒட்டிக்கும். அதனால் இப்படி போட்டாலே போதும். இப்போ நம்மளோட சூப்பரான ரசம் பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு கண்ணாடி இதில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரசம் பொடி எனக்கு செலவே ஆகாது வெளியே வச்சா. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் வந்து நான் எடுத்து வேறு இதில் போட போகிறேன். இதுக்கப்புறமா ஒரு சின்ன டிப்பு, இந்த மாதிரி பாட்டில் இருக்குல்ல, பாட்டிலோட இந்த வாய்ப்புறத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பார்த்தீங்களா நான் கொட்டும்போது எவ்வளோ இதாச்சு, அந்த மாதிரி ஆகாது. இது வரும், இதில் கொட்டிக்கலாம். இப்படியே நம்ம கீழெல்லாம் ஆகாது. அவ்வளோதான். பார்த்தீங்களா நீட்டாக அழகாக உள்ளே போயிடுச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ண பண்ணிக்கோங்க. ஏதாவது இந்த தண்ணி பாட்டில் இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருந்து அந்த வாய்ப்புறத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக கொட்டிடலாம் அதில். இப்போ இதில் கொட்டியாச்சு. இப்போ நம்மளோட ரசம் பொடி வீட்டிலேயே தயார் பண்ண ஹோம்மேட் ரசம் பொடி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு சின்ன கப்பு ரசம் ஒரு நாலு பேருக்கு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு போதுன்னா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும் தாராளம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா மணி வந்து பதினொன்றரை. இவ்வளோ நேரம் உக்காந்தா இருந்தேன், காயெல்லாம் எடுத்து வெளியே போட்டு எல்லாம் வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் அரிஞ்சமாக கட் பண்ணிங்க பாருங்கள். பீட்ரூட்டை வாஷ் பண்ணி வெங்காயம் பூண்டு எல்லாம் வச்சு உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ திரும்ப என்ன பண்ணிட்டேன், எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு நிறையா இருக்குன்ட்டு பிளானை மாற்றியாச்சு. இங்கே பாருங்கள் உருளைக்கிழங்கு, பாவக்காய், தக்காளி, பூண்டு தட்டி எல்லாம் வச்சுருக்கேன், குழம்பு வைக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்களா என் பையன் இப்போ தான் ஃபோன் பண்ணான், பதினொன்றரை ஆளுக்கு நான் மீன் கடையில் இருக்கேன் அப்படின்னு. இப்போ அது சரி, எப்படி கீரை இருக்குது, கீரை வேஸ்ட் ஆகுது, பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு அரைக்கீரையும் கொஞ்சம் வீட்டில் இருந்து எடுத்த கலவங்கீரை அது ரெண்டையும் கட் பண்ண அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து பொரியலை ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். ரைஸ் மாத்திரம் கழுவி வச்சுட்டேன், வெந்துடுச்சு. சரி அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், நம்ம வேறு வேலையை அதுக்குள்ளே பார்த்துட்டு எது வாங்கிட்டு வரான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன். இங்கே வந்து கடாய் காஞ்சிட்டு இருக்குது, சிம்மரில் போட்டேன். கீரை பொரியல் தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் பிகினர்ஸ்க்காக அப்படி காமிச்சு விட்றேன் நான். சும்மா கடுகு உளுந்து செய்யறதே கொஞ்சம் தான், தகுந்த மாதிரி கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, ஒரு குழந்தை இருக்குன்னா நான் பண்ணுற சமையலுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக செய்யறது, சில ஐட்டங்க பொரியலெல்லாம் சாப்பிடாத இருப்பாங்க வீட்டில், எங்கள் வீட்டில். அப்போ ரெண்டு பேருக்கு ஓகேவா இருக்கும். அப்போ சின்ன வெங்காயம் தட்டி வச்சிருக்கேன், பூண்டு தட்டி வச்சிருக்கேன், போட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து இதில் பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ ஏதாவது ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. இந்த அளவு கீரைக்கு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு பச்சை மிளகா போதும், ஒரு காஞ்ச மிளகா இருந்தால் போதும். ஏதாவது ஒன்று போட்டு கிள்ளி போட்டுக்கோங்க, ஏதோ பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டுமே போடல, மிளகாத்தூளும் போட போகிறதில்ல. நான் என்ன போடுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு. ஏன்னா நான் வேறு பொடி சேர்க்க போகிறேன், கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன். ஏன்னா பொடியில் கொஞ்சம் உப்பு இருக்கு, அதுக்கு தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அந்த பொடி போடுறதுனால அந்த கம்மியாக உப்பு போடுறேன், சரிங்களா? இப்போ இந்த அலசி வச்சு கட் பண்ணி வச்சுட்டு கீரையை நல்லா ஒரு ரெண்டு கை இருக்கும். அது வெந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளே சாப்பிடலாம், அவ்வளோதான் இருக்கும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி வைக்கலாம். பொதுவாக தண்ணி கொஞ்சம் தெளிச்சா போதும். நான் கொஞ்சம் கலவங்கீரெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். ஒரு சிலது வேகாது, கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக. இல்லைன்னா நீங்கள் சும்மா அப்படியே தெளிச்சு விட்டாலே போகிறோம். மூடி வச்சிடலாம், அப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். அப்புறம் திறந்து கலரலாம். இப்போ வந்து குக்கரு குக்கரில் வந்து ஒரு மூணு முட்டையை அவிச்சு வச்சுட்டு தான் காயை கட் பண்ணி குழம்பு வச்சு பொரியல் செய்யலாம்னு ஐடியாவில் இருந்தால் பீட்ரூட் பொரியல் பண்ணலாம், கீரை பொரியல் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ முட்டை வந்து வெந்துருச்சு, எடுத்துகிட்டு தண்ணி எடுத்துகிட்டு உடச்சிக்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் கீரையை. மூடி வச்சிருந்தோம், ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இல்லைன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் அதான் அவ்வளோதான், அதுக்கு மேலே மூடி போட வேண்டியதில்லை. இப்போ வந்து வெந்திருக்கும், அது கீரை பார்த்தாலே தெரியுது, அவ்வளோதான். இப்போ நான் வந்து காரம் எதுவுமே போடல தானே. இப்போ அதுக்கு நான் என்ன போடுறேன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இட்லி மிளகாய் பொடி தான் போட போகிறேன். என்ன எப்போ பார்த்தாலும் இட்லி மிளகாய் பொடினா அது ஒன்றும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், அதுக்கு தான் நான் போடுறேன். தேங்காய்லாம் நான் போடலை, போதும். வாசனையாக இருக்கும். பெருங்காயம், உளுந்து, எள் இதெல்லாம் போட்டுக்குவோம். அதுலேயே உப்பு இருக்கும். கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கணும், லேசாக, ரொம்ப இல்லை, அவ்வளோதான். அப்படியே பெரட்டிட்டு வச்சுருவோம், ஆஃப் பண்ணிக்குவோம். வேறு ஒன்றும் போட தேவையில்லை. மிளகுத்தூள் போட்டால் வெறும் பூண்டு தட்டி போட்டால் போதும். அதே மாதிரி இந்த இட்லி மிளகாய் பொடி போட்டிங்களா வேறு பச்சை மிளகாய் அதெல்லாம் தேவையில்லை. மைல்டாக காரத்தோட நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையே நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டும் கூட போடலாம், இப்படி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லாமையும் இந்த மாதிரி செய்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட கீ அரைக்கீரையும் கலவங்கீரையும் சேர்த்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மூட வேண்டாம், திறந்துருக்கட்டும், அப்புறம் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இங்கே வந்து ரைஸ் வந்து வாமார்க் போயிடுச்சு. இப்போ சாதமும் பொரியல் தான் ரெடியாக இருக்குது. இனிமேல் என் பையன் வந்து என்ன வாங்கிட்டு வரான் பார்த்து தான் நான் குழம்பெல்லாம் வைக்கணும். பார்த்தீங்களா, இப்போ தான் வந்து இறங்கிச்சு. சங்கரா மீன் போலக்குது. சங்கராவை இது நவரையானே எனக்கே புரியலை. ரெண்டு தலை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து சதையாக இருக்குது நடுவில். இதை வறுத்துட்டு இது மூணுத்தையும் போட்டு குழம்பு வைக்க வேண்டியது தான். இப்போ நான் என்ன பண்ணுவேன், வேறு என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரியலை. இந்த மூணை வறுத்துட்டு இது கொஞ்சமாக போட்டு இது குழம்பு வைக்க போகிறேன். சரி பார்ப்போம். இங்கே பாருங்க, முட்டை வேக வச்சது ஆறிடுச்சு நல்லா. அதே குக்கர்லேயே வச்சுட்டு நான் இங்கே பாருங்க ரெண்டு குலுக்கு குலுக்கணுன்னே எல்லாம் உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். உரித்து க்ளீனாக எடுத்துக்கலாம். கையை வைக்க தேவையே இல்லை. ரொம்ப சுலபமாக அந்த முட்டையை உரிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நாலு இது ஆட்டி விட்டால் போதும், ஈஸியாக வந்துடும். நான் ஒத்த கையில் உரிக்க தொட்டு அப்படி ஆயிடுச்சுங்க பார்த்தீங்களா? வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். மூணு விசில் நாலு விசில் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அழகாக நம்ம கையை கூட வச்சு உரிக்க தேவையில்லை. அழகாக முட்டை ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஓகே, இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீனை வச்சு மூணு முட்டையை எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து தடாலடியாக ஒரு வேறு மாதிரியான ஒரு குழம்பு ஒரு வறுவலும் தான் இன்றைக்கி நடக்க போகுது. இப்போ வந்து மீன் வந்து ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். வால் பாகம் இது வந்து குழம்புக்கு, ஏன்னா குழம்பு கொஞ்சம் மீன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ இதுலேயே நான் எல்லாமே போட போகிறேன். என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் புளி, கரைச்ச புளியே இருக்குது, தனியாக எதுவும் நான் எடுக்கலை. இந்த புளியை கொஞ்சம் இந்த மீன்லேயே விட்டுறேன் பாருங்க. நான் எனக்கு என்னமோ அவ்வளோ வெறுப்பாக இருக்குது. இது பத்தாது இந்த புளி, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றி விட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளிப்பு கம்மியாக தான் இருக்கும். அவ்வளோதான், இதில் ஊற்றிட்டேன். இப்போ இதுலேயே புளிப்பு பத்தாது, இது இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். அதுக்கு மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, தனியா பவுடர் வந்து ஒரு ஸ்பூனு. அதேமாதிரி இங்கே மீனில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா மூணே மூணு வால் தான் இருக்குது. அப்புறம் மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு போட்டு விட்டுக்கலாம். இங்கே வந்து வறுக்கிறதுக்கு மூணு வச்சுருக்கேன்ல, அது கொஞ்சமாக உப்பு அவ்வளோ போகிறோம். இந்த குழம்புக்கு வந்து ஒரு ஸ்பூன் கல் போட்டுக்கலாம். அது கூடயே வந்து வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வேஸ்ட்டாக தான் போகுது. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். வச்சுங்களா? அது கூட வந்து இந்த முருங்கைக்காய் கிடக்கு, அதையும் போட போகிறேன். அதில் சும்மா தான் வேஸ்ட்டாக போகுதுன்னா முருங்கைக்காயும் போட்டுட்டேன். இப்போ இதிலே வந்து இன்னும் கொஞ்சம் புளி கரைச்சி சேர்த்துடுறேன். கொஞ்சம் திக்காக இருக்குது, ஏன்னா அது பத்தாது, மீன் குழம்பு இல்லையா. இப்போ எல்லாத்தையும் கை வச்சு இப்படி கரைச்சி விட்டுட்டு உப்பெல்லாம் சரியாகுதா மட்டும் பார்த்துக்கோ. பரவாயில்ல, சரியாக இருக்குது. அதே மாதிரி இதை இப்போ இதுவும் மிக்ஸ் பண்ணலாம். அதுக்குள்ளே இங்கே தாளிச்சு விட்டுடலாம். கடாய் காயுது. இப்போ வந்து எண்ணெய் போ இப்போ வந்து வடகம் போட்டுக்கலாம். மீன் குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். வடகம், வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, சீரகம் கொஞ்சம், இந்த வெங்காயம் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இப்போ வதங்கிடுச்சு. நம்ம கூட்டி வச்சுருக்க இந்த மீன், குழ இது புளி தண்ணி, மிளகாத்தூள், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா? இந்த எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து விட்டேன். அது இன்றைக்கி எப்படி குழம்பு வருதோ எனக்கு தெரியாது. அது அப்படியே இதை கொதிக்க விட்டு எடுத்துட வேண்டியது தான். அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். கொதிக்க ஆரம்பித்த உடனே ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம்மரில் தான் போட்டிருக்கேன். ரொம்ப பெருசு தீ வச்சா தப்பு தப்புன்னு கொதிச்சு மீனெல்லாம் புண்டு புண்டு போயிடும். இப்போ சிம்மரில் தான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் மாதிரி போட்டிருக்கேன். கொதிக்கட்டும். கொஞ்சம் இப்போ மூடி வைக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் நான் குக்கரை வச்சுட்டேன். அதில் ஒரு காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம் போட்டாச்சு. என்ன குக்கரை தூக்கி வச்சு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்களா? ஏற்கனவே முட்டை அதில் தானே வேக வச்சோம். அந்த பாத்திரத்தை பாழ் பண்ணக்கூடாது. அதுலேயே ஒரு தக்காளி, ஆசரடி ரசம், அதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை, ஒரு கரைச்சி வச்சுக்க புளி தண்ணி இந்த கப்பில் தான் வைக்க போகிற ரசம். அதில் ஊற்றியாச்சு. தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, தண்ணி கொஞ்சம் சேர்த்து விட்டுடலாம். ஒரு தக்காளி போட்டுருக்கேன், நசுக்கி விட்டுட்டோம். கொஞ்சம் சூடேறினா தான் நசுங்கும். அது நான் அப்படியே போட்டு விட்டுட்டேன். சுடுது வேறு. சரி, ஓகே, கொதிக்கட்டும். ரசம் கொதிக்கட்டும். புளி தண்ணி தான் போட்டிருக்கோம், அதனால கொதிச்சா பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம ரசம் பொடி பண்ணோம் பார்த்தீங்களா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் போடுங்க. சின்னது இருக்க தொட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருசுனா ஒரு முக்கால் ஸ்பூனு, டீ ஸ்பூன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். நல்லா கொதிக்குது. இதில் வந்து ரசத்துக்கு ஒரு ரெண்டு பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கலாம். பூண்டு போட்டால் தான் நமக்கு வந்து முழுமை அடையும் இல்லைங்களா? அதனால தான் இதை வந்து கழுவிட்டு நல்லா எங்கே போட்டு போனா என் பொண்ணுன்னு தெரியல. நான் ஒரு இடத்துல வச்சு அவ ஒரு இடத்துல வச்சுட்டு போகிறா. அதான் பூண்டை மட்டும் போட்டு விட்டுட்டு ரசம் கொதிச்சோன்னா ரசத்தை எடுத்துக்கலாம். இப்போ அந்த பக்கம் குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். வந்து குழம்பு கொதிச்சுட்டு தான் இருக்குது, தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இங்கே இப்போ வந்து ரசம் கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். நம்மளோட ப ரசம் பொடி ரசம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பண்ண பொடி ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தை எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிடுவோம். இந்த கப்பு ரசம் தான் நான் வைப்பேன் பார்த்தீங்களா? இதுவே எனக்கு ஒரு மூணு நாளைக்கு இருக்கும். நான் ஊற்றி சாப்பிட்றத பொறுத்தது அது இருக்கும். சில சமயத்தில் காலி பண்ணிவிடுவேன், சில சமயத்தில் வந்து எனக்கு காலியே ஆகாது. ஊற்றி விட்டேன். பொடி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த பொடியிலே நம்ம இதை போட்டு விட்டுடலாம். ஏன்னா இப்போ அப்படி போட்டால் தான் கொதி கொதி ரசம் கொதிச்சாலும் ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான். தண்ணி கழுவி ஊற்றியாச்சு, அவ்வளோதான். ரசம் வந்து பொடி ரசம் ரெடி ஆகிடுச்சு இப்போ பார்த்தீங்களா? இங்கே வந்து வழக்கம் போல் ஒரு இரும்பு பேனு, அயன் பேன் தான் வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அதில் இந்த மீனை போட்டுக்கணும். மீனை வந்து கீரல் போட்டு வச்சுருக்கேன் இந்த மாதிரி, ஏன்னா கொஞ்சம் சதையாக இருக்குது. இது சங்கரா மீன் வாங்காதேன்னு என் பையன்கிட்ட சொன்னால் அவன் வந்து வாங்கிட்டு வந்துடுறான். அவனுக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. அவங்க யாரோ சொன்னாங்கன்னு அவங்க வாங்கிட்டு வந்துட்டான். எனக்கு அந்த வாசனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனாயில் மாதிரி ஒரு உள்ள ஒரு வாசனை வரும். என்னதான் உப்பை போட்டு உரசி கழுவுனாலும் அந்த ஸ்மெல்லு அந்த ஒரு ஒரு மீனில் இருந்தால் குழம்பே கெட்டுரும் பாருங்க. நான் அதுக்கு தான் நான் அந்த மீனை வந்து நாங்கள் ரொம்ப எங்கள் அம்மா வீட்டை விட்டு நானும் வாங்கவே மாட்டேன். சரி வாங்கிட்டு வந்துட்டான். இப்போ போட்டாச்சு. அடுத்து இங்கே குழம்பு கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவு திக்னஸ் போதும்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்காயெல்லாம் போட்டு வச்சாச்சு. அதில் ஏதோ ஒன்று அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு குழம்பு தாளிக்க ஒரே ஆள் நானாக தான் இருக்கணும் எனக்கு தெரியாது. பட் குழம்பு நல்லா இருக்கும் மட்டும் பார்ப்போம். மீன் செவக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த காய்கறிகள் பார்த்தீங்களா கட் பண்ணி வச்சதெல்லாம் அப்படியே இருக்குது சொன்னால் பார்த்தீங்களா, இதெல்லாம் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். இங்கே வந்து மீன் வறுத்தாச்சு, ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வந்து இங்கே ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இங்கே வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு வச்சுங்களா. அடுத்து இங்கே வந்து கீரை பொரியல். இது வந்து எதிர் வீட்டில் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமின்னு சக்கரை பொங்கல் வடையும் கொடுத்தாங்க. அது ஒரு வடையை சாப்பிட்டு நான் வச்சுருக்கேன். இது நேற்று செய்த கேசரி மூணு நாளாக வச்சுட்ருக்கோம். அப்புறம் வந்து முட்டை மூணு அவிச்சு போட்டு வச்சுருக்கேன். ரசம் பொடி ஃப்ரெஷ்ஷாக பண்ண ரசம். அடுத்து இங்கே சாதம். இதான் இன்னைக்கு லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். சாதம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மீன் குழம்பு, அடுத்து வந்து ரசம், இந்த மீன் குழம்பு, வந்து மீன், அதுக்கப்புறம் இங்கே வந்து கீரை பொரியல். ஏன்னா நிறைய பொரியல் இருக்குது, அவ்வளோத்தையும் நானே தான் சாப்பிட போகிறேன். அதனால எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு முட்டை, அவ்வளோதான். சாப்பிடுவோம். சாதம் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீரை பொரியல் இதை தான் சாப்பிடணும். அதனால் பாதி பொரியலை முதலே காலி பண்ணிட்டோம்னா சாப்பாடை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டுக்கலாம். அதனால் சாப்பிட்டு பார்ப்போம். பொரியல் நல்லா இருக்குது. மிளகுத்தூள்லாம் போட்டுனா பொரியல் நல்லாவே இருக்குது டேஸ்ட்டாக. கூட வந்து இந்த கலாங்கீரை அதுவுமே சேர்ந்தனா நல்லாவே இருக்குது மிளகுத்தூளுக்கு அதுக்கும்.
இப்போ வந்து பாதி கீரையை நான் வந்து சாப்பிட்டுட்டேன். சாதத்திலே பிசைஞ்சு நல்லா இருந்தது கீரை. நான் வந்து கலவங்கீரை கூட அது போட்டால் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். நான் கண் நல்லாவே இருக்கும். பொரியல் நல்லா இருந்தது. ஏன்னா அதில் கொஞ்சம் வேறு கீரைலாம் கலந்துருந்தேன், பருப்பில் போட்டு கடையிற கீரை. பட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு சேர்த்து செய்யும்போது. இப்போ மீன் குழம்பு ஊற்றிருக்கேன். மீன் வந்து குழம்புலேருந்து தலை அதெல்லாம் எடுத்திருக்கேன். நல்லா இருந்தாலும் அதுக்கு ஒரு வாசனை இருக்கும். அது தெரியாதவங்க அப்படியே சாப்பிட்றாங்க. குழம்பு சாதம் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு அந்த பெனாயில் வாசனை பார்த்தீங்களா, அது கொஞ்சம் இருக்குது. அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அந்த சங்கரா மீனோட இதுவே அது அப்படி தான். வெறும் முட்டை. மீன் குழம்பு வந்து எனக்கு வித்தியாசமாக வச்சேன் இல்லைங்களா. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கரைச்சி குழம்பு வச்சோம். பட் வச்சதெல்லாம் ஓகே, டேஸ்டெல்லாம் ஓகே. அந்த மீனோட அந்த ஸ்மெல் மட்டும் இல்லைன்னா குழம்பு சூப்பராக இருந்திருக்கும். அது வந்து பாதி குழம்போட டேஸ்ட்டை கெடுத்துருச்சு. அது வழி கிடையாது, சாப்பிட்டு தான் ஆகணும்.